போடாதே.
போடு போடு, மெதுவாக இறக்கு போடுறா.
திருப்பி போடு, திருப்பி போடு.
ஏய், இப்பாட முறுக்கு போட்டிருக்கு.
டேய், திருப்புடா.
நைட்டி கொடுச்சா?
கொழுவிட்டா உள்ள.
நங்கரம் போட்டாச்சு. நம்ம போட்டில் நங்கரம் போட்டு கிடக்குறோம். ஆனால் காற்று ஓரளவு நல்ல பரவாயில்லாமல் இருக்குது. அதனால் படகு அசைஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து உள்ளக்க சமையல் வேலை ஓடிட்டுருக்கு. சோறு ரெடி பண்ணியாச்சு. சோறு வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நல்ல பெரிய தோழன் மீனை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக கத்தி நல்லா தீட்டிகிட்டு இருக்கான் பிரைட்டன். நல்ல பெரிய மீன். இப்படி மீனை சமைச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அது இருக்கும்போது சமைச்சோம்னா, இதுவரை ஐஸில் போடலை. இன்றைக்கி பிடிச்ச மீன் ஐஸில் போடாமல் இதை சமைக்க போகிறோம். செமையாக இருக்கும். இது இப்படி குழம்பு வச்சோம்னா தரமாக இருக்குது. இது வந்து வெள்ளத்தோழன் மீன். வெள்ளத்தோழன் மீன் அப்படியே வந்து குழம்பு வச்சு சுட சுட சமைச்சு சாப்பிட போகிறோம் நம்ம. கவனம். பெரிய கட்டை எடுத்து வச்சுக்கோமே. மீனை வெட்டியாச்சு. மீனை வெட்டி மீன் அலசியாச்சு. மீன் அப்படியே பளபளன்னு வெட்டி எடுத்தாச்சு.
நம்ம படகுக்கு பின்பக்கமாக இன்னொரு போட்டு கிடக்கு. அந்த படகு நங்கரம் வச்சு கிடக்கு. மீன் பிடிக்கிறக்காண்டி கிடக்காங்க அவங்களும். கடல் வைக்கிற குழம்பு தான் வண்டிக்கார குழம்பு சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறாங்க? தேங்காய் வைக்காதனால. சின்ன வெங்காயம், குழம்பு மசாலா நம்ம வீட்டு மசாலா தான். நாலு கிடக்கு, மூணு இருக்கு.
இந்த ரெண்டு தான் மிச்சம் இருக்கு.
பச்சைக்காய் மூணு பச்சைக்காய் எடுக்கணும்.
வெட்டி போட்டுருவா.
கீரி லேசாக கீரி போடுவோம். வெள்ளை தோழனை குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அடுப்பு கீட்டாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம்.
வத்தல் போடுமா தம்பி? ம், கழுவிட்டு நல்லா.
அண்ணே, சோண்டு ஊற்றுறதெல்லாம் மேலே.
ம், அதெல்லாம் வராது. ஸ்பீடு இருக்குமா லைட்டா?
இங்கே.
குழம்பு வாசம் வந்துட்டு திறந்து பார்ப்போம். அடாடாடாடா, எவ்வளோ அருமையாக கொதிச்சுட்டு குழம்பு. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மீனை போட்டுருவோம். வெள்ளத்தோழன் அப்படியே நல்லா அளவாக சைஸை வெட்டின வெள்ளத்தோழன் போட்டாச்சு. அப்படியே வேகட்டும். நல்ல பெரிய மண்டை. நம்ம இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுவோம். அப்படி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு உப்பு சேரட்டும். இது கொஞ்சம் நல்லா காஞ்சா தான் நல்லா இருக்கும். அதனால மூடி வச்சிருவோம். அந்த கரண்டி குழம்பு ஊத்துற கரண்டியா, அதை வச்சு ரெண்டு ஊற்றி விடுங்க, அவ்வளோதான் வேலை.
இந்தா இருக்குல்ல.
குழம்பு அதில் வராதுல.
வர முடியல நானும்.
தண்ணி அடிக்குது, அந்த அளவுக்கு காத்து வரமா இருக்கு.
வா வா.
வேற நீ எடுத்துக்கலாம். நீ எடுக்கவே இல்லையாடா.
நீ அடே ஏறா. ரெண்டு கரண்டி போட்டு.
வா வா
வா வா.
இன்னும் கொஞ்சம் வேகணுமே.
என்னது?
ஒரு
ஓடு. அவ்வளோதானே, ஒரு வேலை தானே.
சென.
வாங்குற மாதிரிலாம் இல்லை.
சாப்பிடு சாப்பிடு.
அவ்வளோதான்.